இந்த பன்னிரெண்டை குரு பகவான் பார்க்கும் பொழுது கணவன் மனைவி ஒற்றுமை, ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறது, ரெண்டு பேருக்கு செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகள்லாம் சரியாகக்கூடிய அமைப்புகள் போன்றவையெல்லாம் இந்த பன்னிரெண்டு கூடிய பன்னிரெண்டாம் வீடு தருகிறது. பன்னிரெண்டுங்கிறது அயன சயன ஸ்தானம் என்பதால் சுபமாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய தருணங்கள் எல்லாம் இந்த பன்னிரெண்டாம் இடம் தருகிறது. அதே மாதிரி நிம்மதியான உறக்கம். தனுசு ராசிக்காரங்களுக்கு தேவையே இல்லாத டென்ஷன்னால, ஒர்க் டென்ஷன் அது இது, நான் உறக்கத்தை இழந்து எத்தனை நாள் தெரியுமா சார், அதெல்லாம் சரியாயிடும். இந்த பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது நிம்மதியான உறக்கம், நிம்மதியான சாப்பாடு. உண்மையிலேயே வாழ்க்கையில் பணமோ பொருளோ சுகமோ எதுவுமே நிம்மதிக்கு காரணம் இல்லை. நிம்மதிங்கிறது வேறு டிபார்ட்மெண்ட். நிம்மதிக்கும் பணத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இது நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்கே நமக்கு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆயிடுது. நிம்மதிக்கும் பணத்துக்கு சம்மந்தமே கிடையாது. பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப ஈஸி, நிம்மதி சம்பாதிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். அதான் உண்மை. பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் அடுத்து இந்த நிம்மதியான ஒரு ஒரு என்விரான்மெண்ட்டை தரார். ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ரெண்டாம் இடம் என்பது உங்களுடைய படிப்பு, பணம், காசு, இதெல்லாம். ஸோ நான் சொன்ன பாருங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, பணம் சம்பாதிக்கிறது உங்களுக்கு ஒரு கஷ்டமே கிடையாது.